அரணி தாயே, அரணி தாயே, நாராயணியே, வேற தயவும் இல்லை. எனக்கு நீராடும் நெஞ்சோ போராடு வாழ்வும் நித்தமும் மாறவில்லை அம்மா, நித்தமும் மாறவில்லை.
நாரணி தாயே நாராயணியே வேறவும் இல்லை. போராட நெஞ்சம் நீராடு வாழ்வோம் நித்தமும் வரவில்லை, அம்மம்மா நித்தமும் வரவில்லை.
தீராத வினை எல்லாம் தீர்ப்பவல்லியே, திண்டாடும் பிள்ளைய பெற்றவள் தாயே.
தீராத வினையெல்லாம் தீர்ப்பவல்லியே திண்டாடும் பிள்ளையே பெற்றவள் தாயே.
தீராத வினை எல்லாம் தீர்ப்பவல்லியே, திண்டாடும் பிள்ளைய பெற்றவள் தாயே.
தீராத வினையெல்லாம் தீர்ப்பவல்லியே திண்டாடும் பிள்ளையே பெற்றவள் தாயே.
ஆறார தாலாட்டு பாடினாலியே, ஆறார தாலாட்டு பாடினாலியே, உந்தன் அருளால ஞானப்பால் தந்துட்ட தாயே.
நாரணி தாயே நாராயணியே வேறவும் இல்லை. போராட வாழ்வோம் நீராடு நெஞ்சமும் நித்தமும் வரவில்லை, அம்மம்மா நித்தமும் வரவில்லை.
அழுகின்ற பிள்ளைகள் அதையும் இல்லை, அன்னை இருந்தன காதரவில்லை.
அழுகின்ற பிள்ளை அனாதையும் இல்லை, அன்னை இருந்தும் ஆதாரம் இல்லை.
அழுகின்ற பிள்ளைகள் அதையும் இல்லை, அன்னை இருந்தன காதரவில்லை.
அழுகின்ற பிள்ளை அனாதையும் இல்லை, அன்னை இருந்தும் எனக்கு ஆதரவு இல்லை.
அழுகின்ற பிள்ளை அதையும் இல்லை, அன்னை இருந்தோ எனக்கு ஆதரவில்லை.
நாரணி தாயே
ஆதிபராசக்தி மருவத்தூர் தாயே, அகிலமும் படைத்து காத்தவல்லியே.
ஆதிபராசக்தி மருவத்தூர் தாயே அகில முகமெல்லாம் படைத்த வல்லியே.
ஆதிபராசக்தி மருவத்தூர் தாயே, அகிலமும் படைத்து காத்தவல்லியே.
ஆதிபராசக்தி மருவத்தூர் தாயே அகில முகமெல்லாம் படைத்த வல்லியே.
பதிய போல என்னை எண்ணி விடாதே, பதிய போல என்னை எண்ணி விடாதே, அம்மா வஞ்சானை என் மீது கொண்டு விடாதே.
நாரணி தாயே நாராயணியே வேற தயவும் இல்லை. நீராடு வாழும் போராடு நெஞ்சமும் நித்தமும் வரவில்லை, அம்மம்மா நித்தமும் வரவில்லை.
மாதாணி மலடோ,
ஆ
மாதாணி மலடோ, காது என்ன செவிடோ, எழுந்த நெஞ்சம் இருப்பதும் பாறையோ.
பாதாணி மாடோ மாநிலத்தோடோ ஏனம் இருப்பது நிற்கவதோ.
மாதாணி மலடோ, காது என்ன செவிடோ, எழுந்த நெஞ்சம் இருப்பதும் பாறையோ.
பாதாணி மாடோ காதனத்தோடோ ஏனம் நம்ம இருப்பது ஏனோ.
மாதாணி மலடோ, உனக்கு காது என்ன செவிடோ, எழுந்த நெஞ்சம் பொறுப்பதும் பாறையோ. இந்த பூமியில் மேல் இங்கு பேர் பிறந்தானோ, புண்ணியம் செய்திட தான் பிறந்தானோ.
பூமியில் இங்கு பெண் பிறந்தானோ புண்ணியம் செய்திட தன்மறந்தேனோ.
இந்த பூமியின் மேல் இங்கு என் பிறந்தானோ, புண்ணியம் செய்திட தான் பிறந்தானோ.
பூமியின் மேல் என் பிறந்தானோ புண்ணியம் செய்திட தன்மறந்தேனோ.
ஆமிந்த சோதனை செய்திடலாமோ,
அம்மம்மா
ஆமிந்த சோதனை செய்திடலாமோ, என்ன அலைய விடவு எண்ணிடலாமா?
நாராயணியே வேற எதுவும் இல்லை. நம்ம போராடு நெஞ்சம் நீராடு வாழ்வோம் நித்தமும் மாறவில்லை, எனக்கு நித்தமும் மாறவில்லை.
தாரணி தாயே நாராயணியே வேற தயவும் இல்லை. அந்த நீராடி நெஞ்சம் போராடி வாழ்வும் நித்தமும் மாறவில்லை, அம்மா நித்தமும் மாறவில்லை. பாப்பா
ஓ, மூணாவது படையில வணக்கம்மா.
தாதி வணக்கம் என்று சொன்னால் வாழ்வது வணங்குகிற செழித்தவங்க.
ஓ,
இந்த உலகத்திலே பெருது மரியாதை அப்பேர் வட்ட மரியாதை இப்பேர் வட்ட சபைகளுக்கு கொடுத்தபடினால என்றென்றைக்கும் தீர்க்கால் விட்டு விளையாட்டான வாழ்வீர் என்று உனக்கு வரம் கொடுத்திருக்கின்றேன்.
அதே வந்து கொடுக்குமா?
பேசலாமா?
பேசுமா.
நாடு என்ற நாடு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா சு கீழனூர் என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு.
நாடு மாவட்டம் தாலுக்கா. ஆமா, கமாபுரம் ஒன்றியம்.
கமாபுரம் அருகாமையிலே
ஆமா
கமாபுரம் ஒன்றியம் சு கீழனூர்.
ஆமா
அப்பேற்பட்ட நன்னகரத்திலே மனிதனை மனிதன் வேடிக்கை பார்க்கக்கூடிய நேரமாகிவிட்டது.
ஆமா.
ஏன் இவர்களெல்லாம் இந்த கூட்டம் கூடியிருக்கிறது?
திமிரு வாட்டம்.
அவர் இதுக்கு தாண்டி ஒண்ணு ஒதுக்கிறது.
ஏன் அந்தந்த சக்காலத்தை ஓட்டு தூங்கினா என்ன?
திமிரு வாட்டத்தில் தான் நீ வந்து நிக்கிற.
ஒரு முறுக்குக்கும் ஒரு ஜிலேபிக்கும் குத்திருக்காள் என் சக்காலத்தை.
அறிவில்லாதவளே, அப்படி பேசக்கூடாது தங்கமணியே.
என்னை பார்த்து திருந்தினவெல்லாம் என்னை பார்த்து திருந்தினவெல்லாம் கேனூர் அயவா ஓட்டு தூங்குறான். உன்னை பார்த்து திருந்தா சக்கல்
ஆறடி சக்காலத்து சக்காலத்துக்குல இங்க வாங்க, இங்க வாடி. அவ சூத்தி பவத்தி வச்சு வந்தது. திமிரு மாட்டம் கிடையாது. யாருக்காக அந்த தெருக்கூத்துன்னு கேட்ட?
அபூர்வம் அபூர்வமா.
கீழனூர் நன்னகரத்திலே காலம் சென்று
உம் ஒரே ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
ஆமா அம்மையார் அபூர்வம் இந்த
உம்
நெஞ்சம் கொண்டு விட்டு தீயா இருக்குல்ல கோபுரு.
பொய்யான வாழ்வை விட்டு மெய்யான உலகம் சேர்ந்து விடிந்தால் அவருக்கு மோட்ச விளக்கு.
ஆமா ஆமா
அதுக்காக ஒரு தெருக்கூத்து.
ஆமாயா.
அதனால இந்த தெருக்குழு தெருக்கூத்தை கண்டுகளிக்க வந்த பெரியோர்களும் அமர்ந்திருக்காள் அல்லவா? அவர்கள் முன்னிட்டாத்தானே நான் பேசக்கூடிய வார்த்தையை கவனமா கேட்டு தகுந்த முறையில் பதில் உரைக்க வேண்டும்.
தெரிஞ்ச வரையும் சொல்றாயா?
சொல்வியா?
ம்.
சொல்வியா? அடி வாடியப்பா.
அதே வட்டியாளா உன்னுடைய சக்காலத்தை கை பிடிக்கிற
அந்த நாள்ல திருட்டுப்படியா புள்ள வாங்குவா, குச்சி வச்சு குச்சி போடுவான்.
வாங்க சாமி பேசலாமா?
சொல்லுமா.
காமராஜ் அவர்கள் கற்பக விருதுக்கு தாக்கி சாமி நான் யாரு, என் பேர் என்ன, என்னுடைய விளக்கம் என்ன சொல்லி பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம் சொந்த ஊரு மா பொடையூர்.
ம்
ஆவட்டி அருகாமையில மா பொடையூர் தொழில் இருக்காங்கன்னு இருக்குது.
ம் சரி.
உங்க பேர் குமார் நாடக வாத்தியாரு. பகல குமார், இரவு குமாரி, ஒப்பம் ஓட்ட மத்தலக்காரன்.
நேதா இருக்கா? நேதா இருக்காடி?
ஒண்ணு இல்ல,
அதோட மூணு வேற எதுவும் வாயில வரக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது.
ஒண்ணு சொல்லிட்டேன். ஒண்ணு கூட அங்க போவாத,
நான் அங்க போக மாட்டேன், இந்த பக்கம் போவேன்.
இந்தாண்டி போவாத, இப்படி சந்த பக்கம் போய் விட்டுட்டு வந்துரு.
ஏன் ஏன்
பைபாஸ் ரோட்டு பக்கம் போனீனா உன் பட்ட பைதா போயிடும்.
ஏய்
ஏன் சாமி, நான் சாமி, நம்ம வேப்பருக்கிட்ட ஆடும்போது
ஏன் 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 ஏன்
நல்லா தெளிவா சொல்லு.
கரு கரு இல்ல கருவேப்பிலை முடிச்சு பக்கத்துல வேட்டக்குடி.
ஏய் வேப்பூர்ல யாருன்னு?
என்ன வேடம்?
ம் இங்க வேட்டக்குடுறா, புத்தூர் வேட்டக்குடுறா.
ஆ, இந்த அடுக்குறியா? புத்து அடுக்குறியா?
பைபாஸ் ரோட்டு பக்கமா கருமாதிக்கு நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
ஏய் குறக்கப்பல்லா சாண்ட நாய்க்கூட க கருமாதிக்கு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி அப்பயே ரோட்ல சொன்னாங்க, இது ஒத்த ரோடு, சரியில்லாத ரோடு, ஒண்ணு கூட போகல, பார்த்து போகன்னு.
ஆ ஆ ஆ
நீ ஒண்ணு கூட போனே உன் திமிரு வாட்டம் உக்காந்து விட்டு நின்னுக்கிட்டு விட்டுருந்தா ஆம்பளைன்னு போயிருப்போம்.
ஆ ஆ
பொம்மை நாட்டு ஓடுற மாதிரி மொத்தத்தை குந்திக்கிட்டு விட லாரிக்காரன் ரோட்டுக்காரக்கு குந்திருக்காட்டுருக்கு. அங்க இருந்து வர கிங் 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 உன்னை அப்படியே அலாக்க தூக்கி லாரியில போட்டுக்கிட்டு ஓடுறான். பின்னாடியே வந்த மத்தலக்காரன், இல்ல ஆம்பளடா, இல விட்டுக்கடா, இல ஏ ஆம்பளடா இல அப்படி வண்டி எடுத்துட்டு போய் கருவேப்பிலை முச்சு பாச்சால லாரிக்காரனை மறிச்சு சக்கையா அடிச்சு உன்னை காப்பாத்தி கொண்டு வந்தான். நீ பொண்ணா மட்டும் இருந்திருந்தா லாரிக்குள்ள புள்ளத்தாச்சி ஆகிருப்ப. நீ ஆம்பளையா பிறந்ததால உன்னை தடை பாட்டு விட்டு ஓடி போயிட்டான்.
ஏய் ஏய் போடிங்க போடி. அதே ஒண்ணு கேட்டாங்க, அதே ஒண்ணு கேட்டாங்கங்கிற.
நான் நான் கம்மாபுரம் ஆஸ்பத்திரிக்கு டெலிவரிக்கு போயிட்டு வரேன்.
இங்க வா, ஹாஸ்பிட்டல் இங்க இருக்கு, போயிட்டு வா. மந்திரியாரே, அது என்னோட சொந்த விளக்கம் கிடையாது. இந்த பேர் என்னங்கிற விளக்கத்தை தெளிவா சொல்லி காட்டுறேன், கேக்குற ஐயா?
சொல்லுங்கம்மா.
ஆயிரம் இல்ல.
பாத்து விடுவ. நூத்தி முப்பது ரூபா போட்டு எழுக்கிறதாடி எப்படி என்ன பத்து ரூபா இருந்தா ஒரு கோட்டை அப்படி அவன் தோல்ல கலந்த துண்டு எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு கட்டிக்கிட்டு வாடி.
ம் ம் இது எதுல கட்டிருந்த?
போய் இருக்கு மாடிப்பா, ராமணி குடிப்பா, ஒண்ணும் செய்ய மாட்டா, கவுந்தடிச்சு தூப்பா.
ஆ ஆ எதுவும் ஆகல.
ஒரு நாள் ஒரு குவார்டருக்கு ஒரு கட்டிக்கு ஒரு கட்டிக்கு வேஸ்ட் ஆகி போச்சு.
போயிடுச்சு.
நம்ம பீச்சு நம்ம வீட்டுக்கு வருவான்னு ஆச்சியா மஞ்சள் போட்டு குளிச்சு விட்டு ரெடியா இருக்கிறேன்.
ஓ, வீட்டுக்கு கணவர் வருவாருன்னு.
தாவரத்துல நாய் கட்டி கிடந்து
உங்க வீட்டு நாயா ஆம்பளை ஏமா உள்ளார சத்தம் போட சொல்லுமா? ஆம்பளை நாயா பொம்பளை நாயா? மேல தூக்கிறதா?
பொட்ட நாய் பொட்ட நாய் தாவரத்துல படுத்து
பொட்டை நாயா? ஆ ஆ கணமா கொஞ்சம் போத அதிகமாயி போச்சு.
நக்கிக்கே பொண்டு பொண்டாட்டின்னு தெரியல.
ஆ
நம்ம பொண்டாட்டியை காட்டுமுன்னு நக்கி உள்ள வந்த நக்கி தாவரத்துல நாயை கூட படுத்துக்கிட்டான்.
ஆ அப்படியா?
பிடிஞ்சு பார்த்து நாய் ஒரு பக்கம் ஓடுத்து இவன் ஒரு பக்கம் ஓடுறான். என்னமா அந்த நக்கி வச்சுக்கிட்டு நானும் தான் கொழுப்பு கொண்டு ஆறு அப்புறம் கொஞ்சம் பாரு. நீ தாண்டா படுத்திருந்த முந்தா நாள்.
சரி சாதியம்மா, விளக்கம் புரிந்ததா?
ஓ சொல்லு.
நாடுகள் ஐம்பத்தாறு தேசம். இந்த ஐம்பத்தாறு தேசத்துல ஒளி பிரிவானது எங்களுடைய பட்டணமா கனகமாபுரி பட்டணம்.
புரியுதா?
ஆ,
அந்த கனகமாபுரி பட்டணத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய
ஆமா.
கனக மகாராஜனுக்கும்,
ஆ, ஒண்ணு ஒருத்தர் வந்தாரு, பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா கனக மகாராஜன் கனகவல்லி,
ஆ, பார்த்தேன். பள்ளி பள்ளி இருந்தாங்க.
கனக மகாராஜனுக்கும் கனகவல்லிக்கும்
அந்த அம்மாவை பார்த்தேன், சுமாரா தேவலாம். அந்த அம்மா தேவலாம்
எங்க அப்பா பேர் என்ன, எங்க அம்மா பேர் என்ன?
தெரியாது.
அந்த கனக மகாராஜனுடைய வீட்டிலே என் தந்தையானவர் தோட்ட வேலை பார்த்து கொண்டிருந்தார். எங்க அப்பா பேரு முனிய.
தோட்டக்கார முனிய வேலைக்கார விட்டு போய்.
ஆமா, எங்க அம்மா அந்த மகாராணிக்கு தினந்தோறும் நந்தவனம் சென்று மலர் எடுக்கக்கூடிய வேலை.
ஆ, முனி மொட்டாட்டி
ஆமா, எங்க அம்மா மலர் சின்னதிலிருந்து அந்த வேலை செய்ததுனால அவர்களெல்லாம் அடுத்து பூவாண்டிச்சின்னு பேர் வைத்தார்கள்.
முனி மொட்டாட்டி.
ஆமா, இருவருக்குமாகத்தானே என் தந்தையும் தாயும் ஒன்று சேர்ந்து என் தாயார் கர்ப்பமாகி என் தாயாருடைய வயிற்றிலிருந்து முன்னூறு நாள் சுமந்து நான் பிறந்தேன் அல்லவா?
ஆ, போத்து. உன் பேரு
பிறந்த உடனே என் தாயும் தந்தையும் எடுத்து என்னை முத்தமிட்டு எனக்கு பேர் என்ன வச்சாங்க தெரியுமா? இந்த கனகமாபுரி பட்டணத்துல ஒரு வேலைக்காரனுக்கு பிள்ளை பிறந்தாலும், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் நமக்கு அழகான ஒரு பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி இருக்கு அமர்ந்த சுந்தரி என்று பேர் வைத்தாங்க அம்மா.
இலே.
அப்படி பிறந்து வந்தவளா அந்த வீட்டிலே நானு என் தாய் தந்தையோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து கொண்டு கூடிய என் தாயார் தந்தை யாரோ இறந்து போயிட்டாங்க அம்மா. எனக்கு சொல்ல எனக்கு சொல்ல எனக்கு சொல்லுதாடி என்ன செய்ய? நான் தாயில்லாத பிள்ளையான, நான் தாயில்லாத பிள்ளையான தனிமரமா கடலோடி. என் தம்பி, என் தாயார் என் தந்தையாரு நான் சின்ன குழந்தையாத்தனை இருந்து வளர்த்தினால வளர்த்தினால என் தாய் தந்திக்கிற ஒரு பிள்ளையா பிறந்து என்ன ஆராட்டி சீராட்டி முத்தமிட்டு எனக்கு அமிர்த சுந்தரி என்று பேர் நாமத்தை சூட்டி என்ன வளர்க்க முடியாது என் தாயானவர் தந்தையானவரா அவர் மாற்றி மறித்தாரா?
ஆமா பிறந்தி. ஆமா ஊட்டி. ஆமா.
அவரு மாண்டு மடிந்தரதா என்னை விட்டு பத்து லோக சேர்ந்தரதா. அவங்க எனக்கு வல்லையோடி, எனக்கு நல்ல எனக்கு வல்லையோடி.
சொத்து சம்பாதிச்சு வைக்கிறது நான் கூட்டு மாக்க போறது ரெண்டு பேர்த்தையும் தூக்கி விட்டுருச்சான் இருக்கு.
தாயும் தந்தையும் பிறந்த உடனே
ஆயா விட காலை இவன் மூஞ்சில மூச்சு விட்டு போவாதீங்க ஆயா. ஏய் ஒரு எல்லை சுத்தணும் எல்லைப்படி ஏறாட்டம் இவன் மூஞ்சில மூச்சு வச்சுருக்கோம்.
ஏண்டி அம்மா நடி பாய போய் கிடக்குற.
அப்படி ஓரம் வந்தா போன
என் தாய் தந்தை இறந்த பிறகு அந்த கனக மகாராஜனா கனகவல்லியும் அவருக்கு பிள்ளை இல்லாத தோஷத்தினால என்னை எடுத்து பிள்ளை போல வளர்த்தாலும் தினந்தோறும் அந்த வீட்டுல கொடுக்கிற சாப்பாடை சாப்பிட்டு இடக்கூடிய வேலை என்ன வேலையா இருந்தாலும் காலால் இடக்கூடிய வேலையை கையால செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைக்காரி அமிர்தா சுந்தரி.
அந்த வீட்டுக்கு எட்டு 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 ஒரு ராணி வந்து தான் நம்மள அடிக்கிறாங்க நாட்டுன்னு நான் உதவாக்கிட்டு கிடக்குறேன்டி. இது என்னட்ட ஒரு வேலைக்கார நாயாட்டு. ஆறு சாப்பிட்டு அடிச்சா ஆறு அடிச்சா
நான் சொல்றதை கேட்டாடி. நானும் வேலைக்காரி தான், நீனும் வேலைக்காரி தான், புரியுதா?
ஒன்னாட்ட நானும் ஒரு வேலைக்காரன்.
நீ நாய்
முன்னாடி சைனு சொல்லுச்சு ஆயா வந்துட்டு தந்தாயா.
வெளியில காவ காத்துக்கிட்டு இருக்குதல்ல, அந்த நாய்க்கு சம நீனு.
பத்திரமா இருங்க ஆயா. ஆறு
நீனு என்ன நீனு நானும் சரியா?
என்ன என்னாட்ட வேலைக்காரி நீ, ஒன்னாட்ட வேலைக்காரி நானு. என்னடி என்ன அது ஐயா
என்ன அடித்தான்? நீ வேலைக்காரி, நானும் வேலைக்காரியா இருந்தாலும்
சொல்லு.
நாய் வளர்த்தாலும் சில நாய் கார்ல போற நாய் கூட இருக்கு, தினந்தோறும் கறி சாப்பாடு போட்டு வளர்க்குற நாய் இருக்கு, அதுவும் நாய் தான், அதுவும் நாய் தான்.
ம் அவர் அங்க ஒரு நாய், அங்க ஒரு நாய் தொலைக்குது.
தெருவுல ஓடிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குது, அதுவும் நாய் தான். அந்த நாயில சேர்ந்த நாய் நீ, இந்த நாய் என்ன வந்து சரியா அடிக்கிற?
நாய்ங்கிறது அதுல ஒண்ணு தானே.
ஒன்னா இருந்தாலும் அது கௌரவமா வாழ்தா இல்லையா? இது உதப்பட்டுக்கிட்டு கிடக்குதே,
நாய் உதப்பட்டால் நாய் நாய் தான் வீட்டுல,
அந்த மாதிரி வரவனுக்குலாம் உதப்படுற நாய் நீனு.
உதப்பட்டால் நாய் நாய் தான் வீட்டுல வளர்ந்தா நாய் நாய் தானே.
ஏய் போடி எடுக்க.
நாய் நாய் தான்.
ஏன் சொல்ல மாட்டாரு.
அழுவாத சொல்லாண்டியே.
உதப்பட்டாலும் என்ன ஒரு நெக்கி தொட்டு பார்க்கல. அந்த நெக்கி தான் நாய கூட கிடப்பான். என்ன உதப்பட்டாலும் என்ன ஒருத்தவங்களும் தொட்டு பார்க்கல.
ஏன் அப்புறம் யாரு தொட்டாங்க?
உன்ன
கர்நாடகாரன் குப்புசாமி தொட்டு பாக்குற மாதிரி
என் சட்டி மொளை குப்புசாமி, சின்ன புக்கு சின்ன புக்கு சட்டி மொளை குப்புசாமி, ஓ பைப்பு சிரிக்குதுடா போ.
அவர் என்ன வித காரணமா என்ன வித காரணமா அவர் எத்தனை சரி அந்த காரணம் ஐயா ஓடி வந்தேன். அப்படி போட.